அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
மனிதன் என்ன பண்ணணும்? கடவுளை அடையணும். எதுக்காக அடையணும்? கடவுளை எதுக்காக கும்பிடணும்? இல்லை ரெண்டு வகையாக பிரிச்சுக்கிறாங்க. கடவுளை கும்பிட்டா என் துன்பம் போயிடும், கடவுளை கும்பிட்டா என் கஷ்டம் போயிடும், கடவுளை கும்பிட்டா நான் வசதியாக வாழணும். கடவுள் அந்த மாதிரியான யாரையும் கடவுள் வசதிப்படுத்துறதும் இல்லை, கடவுளை யாரையும் ஏழ்மைப்படுத்துறதும் இல்லை. கடவுள் வந்து அவர் அவர் பாட்டுக்கு இருக்கிறார். படைப்போடு அவருடைய வேலை முடிஞ்சது. இப்போ இந்த படைப்பு அவர் படைச்சிட்டு இருக்கும்போது இந்த படைச்சவனில் போய் நம்ம சேரணும். சேர்ந்தால்தான் நமக்கு பிறப்பு இல்லை. இந்த சேராத வரைக்கும் இங்கேயே உலகத்திலேயே பிறந்து பிறந்து செத்துக்குன்னு தான் இருப்போம். இதனால் என்ன பயன் இருக்குது? ஒருத்தன் வசதியாக வாழறான் ஒரு காலகட்டத்தில், அவன் சொல்கிறான் நான் பத்து வாட்டி பிறக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். ஒருத்தன் ரொம்ப துன்பப்படுறான், அவன் ஏன் பிறந்த நான் சாகணும் அப்படின்னு நினைக்கிறான். அப்போது இதுக்கெல்லாம் என்ன வேற்று பயன்? இந்த உலகத்தில் மனிதன் நினைக்கிறது கிடைக்கணும், கிடைச்சால் அவன் வாழ விரும்புகிறான். அவன் நினச்சது கிடைக்க விரும்பலை, கிடைக்கலன்னு சொன்னால் அவன் வாழ மறுத்து வெறுக்கிறான் வாழ்க்கையை. அப்போது இந்த வாழ்க்கை எதால் ஏற்படுது? இப்படி சந்தோஷம் துக்கம் இது ரெண்டால் ஏற்படுற விஷயம். ஆனால் மனிதன் அமைதியை தேடுறதே கிடையாது. அமைதியை தேடணும். அமைதியை தேடினா தான் ஆனந்தம் கிடைக்குமே தவிர சந்தோஷம் கிடைச்சதுன்னா ஆரவாரம் தான் கிடைக்கும். அதனால் ச அமைதியை தேடி ஆனந்தத்தில் அடையணும். ஆனந்தம்ன்றது எது அப்படின்னா இறைவனோடு நம்ம ஆன்மா போய் இயங்கணும், ரெண்டும் இணையணும். இணைஞ்சால் அதுதான் ஆனந்தமான வாழ்வு. அதுதான் முழு மனிதனுடைய வாழ்வு. மனுஷன் சொல்கிறதே மாறுபடுவேன். மற்ற ஜீவராசிகள் உலகத்தில் எத்தனையோ விதமான ஜீவராசிகள் இருக்குது. அத்தனையும் பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் அதுக்கு ஒரே பேர் தான். பூனை பிறந்ததுன்னா சாகும் போதும் பூனை தான், புலி பிறந்ததுன்னா சாகும் போதும் அதுக்கு புலி தான். ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் மாறுபாடு பேர்கள். மனுஷன் இளமையில் பார்த்தா அவன் குழந்தைன்றான், இடைப்பருவத்தில் ஆம்பளைன்றான், முதுமையில் பெரியவர்ன்றான், அதுவும் முடிஞ்சால் பிணம்ன்றான். இத்தனை பேர் கிடைக்கிறது மனிதனுக்கு மட்டும்தான் உலகத்திலேயே. வேற எந்த ஜீவராசிக்கும் இப்படி கிடைக்கிறது இல்லை. இந்த பேரை மாற்றணும்னா தன்னை தான் அறியணும். கடவுள் வழிபாடுகள்ன்றது ஒரு இருபது முப்பது வயசு வரைக்கும் கோயில் குளங்கள் சுற்றுறது தப்பு இல்லை. கோயில்கள் குளங்கள் போனால்தான் பக்தி உருவாகும். பக்தி இல்லைன்னா ஞானம் இல்லை.
அப்போது இந்த பக்தியை உருவாக்குறது கோயில் குளம் இதெல்லாம் தேவை தான். ஆனால் வாழ்நாள் ஃபுல்லாக அதையே சுற்றிக்கின்னு இருந்தோம்னா அறியாமையில் இருக்கிறோன்னு அர்த்தம். அப்போ நம்மளை தேட ஆரம்பிக்கணும். இது வரைக்கும் இந்த கடவுள்கிட்ட பேசுனேன், அது எதுவுமே பதில் சொல்லலையே, நான் இவ்வளோ பேசியிருக்கிறேனே, இவ்வளோ சொல்லியிருக்கிறேனே, அதுக்கு ஆன்சரே இல்லையே அப்படின்ற எண்ணம் வளர்ந்த அப்போ இதுக்கு மேலே ஏதோ பெரியவங்க வச்சுருக்கணும். அப்போ தன்னை தேடணும். தான் தான் தனக்குள்ளங்கிறது தான் பதில் சொல்லும், தனக்குள்ளங்கிறது தான் ஒரு தீர்ப்பு சொல்லும் அப்படின்றத உணர்றது தான் யோக வழிபாடு. இந்த யோக வழிபாடை உபதேசங்கள் வாங்கிறதால ஒரு பயனும் கிடையாது. உபதேசம் வாங்கின உபதேசத்தை சீராக செய்தால்தான் அதனுடைய பலனை அனுபவிப்பீங்க. இவர்கிட்ட போனேன் அவர்கிட்ட போனேன் உபதேசம் வாங்கினேன், யார்கிட்ட போய் உபதேசம் வாங்கினாலும் அதை சீராக செய்யலைன்னா அதனுடைய பலன் கிடைக்காது. அப்போது நம்ம மாதம் மாதம் வந்து உபதேசம் வாங்கணும், ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து உபதேசம் வாங்கணும்னு நினைக்கவே கூடாது. ஒரு உபதேசம் வாங்கணும், அதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், அனுபவம் என்ன கிடைச்சது, அடுத்த உபதேசத்தில் நமக்கு என்ன அனுபவம் கிடைச்சிது அப்படின்னு தேடி போனீங்கன்னா தான் உங்களுடைய பயணங்கள் சீராக இருக்கும், தெய்வ பயணம். ஆனால் மாதம் மாதம் அந்த உபதேசம் வாங்குறதால அவர் போட்டி கடலை மாதிரி ஆகிடும். அது அதுக்கு உபதேசத்துக்கும் மரியாதை இருக்காது, நீங்கள் வாங்கினதுக்கும் மரியாதை இருக்காது. அதனால் சீராக செய்யுங்க. உபதேசம் வாங்கிறது பெரிய விஷயம் இல்லை. இது வந்து தன்னை தான் அறிகிற விஷயம். நான் யார்? கண்ணாடியில் போய் நின்னா நம்ம உருவம் தெரியும். ஆனால் சாதாரணமாக நின்னா நம்ம உருவம் தெரியுமா? தெரியாது. ஆனால் சாதாரணமாக நின்னா நம்ம உருவம் நமக்கு தெரியணும். இப்போ எங்கேயோ நம்ம வீட்டில் ப மனைவி இருக்கிறான், எங்கேயோ நம்ம கணவர் இருக்கிறான், எங்கேயோ நம்ம பிள்ளைங்க இருக்கிறாங்க. கண் மூடிக்கின்னு இங்கே நினச்சோம்னா நமக்கு தெரியுறாங்க. ஆனால் பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் பார்த்தா நம்ம மூஞ்சி மட்டும் நம்ம கண்ணை மூடின்னு பார்த்தா நம்ம மூஞ்சியே தெரியல. அப்புறம் என்ன நம்மளை அறிஞ்சோம்? நம்ம உலகத்தை அறிகிறோம், உலகம் இருந்துக்கினே இருக்கோம், நம்ம இருக்க மாட்டோம். அந்த உலகம் இருக்கிறதோ இல்லாத போட்டோம். ஆனால் நம்மளை நம்ம அறியணும், நம்ம வாழ்க்கை முடிவுக்குள்ளும். அதுதான் இந்த பயணமே. இந்த பயணத்தில் தன்னை தான் நீங்களே உங்களை பார்க்கணும். அதுதான் சரியான ஞானம். சும்மானா நான் அங்கே போனேங்க இங்கே போனேங்க உபதேசம் வாங்கினாங்கன்னா ஒரு பயணம் கிடையாது. கடவுளே வந்து உபதேசம் கொடுத்தாலும் நீங்கள் சரியாக செய்யலைன்னா அது பயன் தராது. அதனால் உபதேசம் வாங்கிறது இது ஒரு அபூர்வமான விஷயம். இதை சீரான முறையில் பயணம் பண்ணிங்கன்னா மனோதிடம் வரும், எந்த துக்கத்துக்கும் ஆட்பட மாட்டீங்க. எவ்வளோ பெரிய வினை வந்தாலும் அது உங்களை விட்டு விலகிடும். அதனால் இதை சீராக செய்யுங்க. செய்யலைன்னா நான் இங்கே போனேங்க எனக்கு சரியாகலைங்க, அங்கே போனேங்க சரியாக, மந்திரம் இல்லை தந்திரம் இல்லை, இது இது ஞானம். இதை செய்யணும்னா சீராக செய்யணும். செய்தால்தான் உங்களுக்கு நீங்கள் தான் பலன். சாமியார்கிட்ட போனேன், சாமியார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினேன், இது கட்சி அது கட்சின்னு அந்த கற்பனையிலேயே தெரியாதீங்க.
நிஜத்தை தேடுங்க. உங்களால் தான் உங்கள் வாழ்க்கையை சாதிக்க முடியும். ஆனால் பிறரால் உங்கள் வாழ்க்கையை ஒன்றும் சீர்படுத்திட முடியாது. இன்றைக்கி நிறைய பேர் இந்த போலியா அப்படி தான் ஏமாந்துருக்கிறாங்க. அவர்கிட்ட போனால் சரியாயிடும், இவர்கிட்ட போனால், யார்கிட்ட போனாலும் உங்களுடைய இது உங்களை புற்றின்னு தான் இருக்கும். அதனால் அதை நீங்கள் தான் சீர் பண்ணணும், சரி பண்ணணும், அந்த வாழ்க்கைக்கு பயணம் பண்ணணும். அதனால் சீராக நடந்துங்க, சீரான உபதேசம் பண்ணுங்க, அது உங்களுக்கு பலனை தரும்.
பாடத்தோட முடிவான நிலையை அடைய முடியாத போயிட்டால் கூட என்ன நடக்கும் அப்படின்றதுக்கு திருமூலர் ஒரு விஷயம் சொல்கிறார். போதம் தரும் எங்கள் புண்ணிய நந்தியை போதம் தன்னில் வைத்து புண்ணியராயினர். நாதன் நடத்தால் நயனம் களி கூற வேதம் துடித்திட போயடைந்தார் விண்ணே. இந்த பாடங்கள் பண்ணாம போனால் கூட அதோட முடிவான இலக்கை அடைய முடியாம விதியால மரணம் வந்தால் கூட அவங்கள எப்படி கொண்டு போவானா, வானத்தில் இருக்கிற தேவரெல்லாம் இறங்கி வந்து வேதங்கள் சொல்லுவாங்களாம். நமக்கு முன்னாடி வந்து அவங்க வேதங்கள் சொல்லி நம்மளை கையோட கூட்டு போவாங்களாம். சரி பரவாயில்ல, இதில் முடிக்காமல் வந்துட்டியா, இவனுக்கு இன்னொரு நல்ல பெரியா கூடன்னு தேவர்கள்லாம் வந்து நம்மளை வேதங்கள் முழங்க அவங்க கூட்டம் போவாங்களாம். யார் சொன்னது? திருமூலர். இது சொன்னால் சத்தியமாக இருக்குமா அசத்தியமாக இருக்குமா? அப்போ அதை தான் சொல்கிறது. மகான்கள் நமக்கு பல விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்க. முடிக்க முடியுமா முடியாதான்ற கேள்விகளை முதல்ல எடுத்து வைங்கன்னு சொன்னது காரணமே இதுதான். இதுதான் வாழ்க்கைன்னு முடிவு பண்ணால் அதை முடிக்காமல் அதை விடவே விடாது. ஒரு ஒரு குளவி கூட ஒரு புழுவை குளவியாக மாற்றக்கூடிய சக்தி ஒரு குளவிக்கு உண்டு. காட்டில் போய் ஒரு புழுவை எடுத்துன்னு வந்து அதை குத்தி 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 அதோட ரீங்காலத்தால் புழுவை குளவியாக மாற்றக்கூடிய சக்தி ஒரு குளவிக்கு உண்டுன்னா, எல்லா அறிவும் உள்ள ஒருத்தனை இறைவனாக மாற்றக்கூடிய சக்திக்கும் இந்த மனசுக்கு உண்டு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? அதுக்கு தான் இங்கே சொல்ல வரேன். நம்ம முடிக்கிறோமா முடிக்கலையா எந்த கவலையும் வேண்டாம். நம்ம முடிவு எப்படியா இருந்தாலும் போய் சேர வேண்டிய இடம் அதுதான். நமக்கு சாட்சியாக இருக்கக்கூடிய ஒருத்தன் யாருன்னா இறைவன் தான். அதனால வருத்தப்படவே வேண்டாம்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான்
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம்.